நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
பஞ்சாபில் லூதியானா மேற்கு தொகுதியின் ஆம் ஆத்மி MLA Gurpreet Gogi சமீபத்தில் மரணமடைந்தார். இதையடுத்து அங்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிட்ட மாநிலங்களவை MP Sanjeev Arora வெற்றி பெற்றார். அவர் MLAவாக பதவியேற்கவுள்ள நிலையில் அவரது மாநிலங்களவை MP பதவி காலியாகிறது. அதனால் அந்த இடத்திற்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுமாறு ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் Kejriwal ஐ அவரது கட்சியினர் வலியுறுத்துகின்றனர். ஆனால் இந்த வாய்ப்பை ஏற்க அவர் மறுத்துள்ளார். இது குறித்து பேசிய டெல்லி முன்னாள் முதல்வர் Kejriwal, தான் மாநிலங்களவைக்கு எம்பியாக செல்ல விரும்பவில்லை என்றும் அந்த பதவிக்கு யாரை அனுப்புவது என கட்சியின் அரசியல் ஆலோசனை குழு முடிவு செய்யும் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவுக்கு மாநிலங்களவை எம்பி ஆகும் வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன் பஞ்சாப் சார்பிலான மாநிலங்களவை MP பதவிக்கு ஆம் ஆத்மி கட்சி பொறுப்பாளராக இருந்த ராகவ் சட்டா நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த பதவியை தற்போது மணிஷ் சிசோடியா வகிப்பதால் அவரது பெயர் மாநிலங்களவை MP பதவிக்கு பேசப்படுகிறது.